Chai with Chithra.
அடுத்த Chai with Chithra நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் நடிகை தாரணி. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்திரா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட தாரணி கமல்ஹாசன், விஜயகாந்த், சரத்குமார், விஜய், அஜித் என்று தமிழ் சினிமாவுடைய முக்கியமான கதாநாயகர்கள் பலருடைய திரைப்படங்களிலே நடிக்கின்ற வாய்ப்பினை பெற்றவர்.
பார்த்தாச்சு இல்ல, போய் அப்பா கிட்ட சொல்லு போ. ஏ, ரொம்ப கிட்ட வந்து மூச்சு விடாத, பேலன்ஸ்ல வச்சிருக்கேன்னா அதனால சொல்ல பேலன்ஸ்.
ஜெயில இருக்கால ராஜா, அவனுக்காக
நாங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது, நீங்க மாமாவோட ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா.
என் மாமனை நீ ஊரை விட்டே ஒதுக்கி வச்ச, அவரை நம்பி வந்த பொண்ண ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறதுக்கு நீ யாரு?
அட பாவி, இந்த அடி வாங்கி வீங்கி இருக்கியே, செத்து தொலைஞ்சிருந்தா என்ன ஆகுறது?
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
கவுண்டமணி, செந்தில், விவேக், வடிவேலு போன்ற நகைச்சுவை நடிகர்களோடு பல படங்களிலே ஜோடி சேர்ந்துள்ள தாரணி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொலைக்காட்சி தொடர்களிலே நடித்துக் கொண்டிருக்கிறார்.
உன்னால மனசார ஐஸ்வர்யாவை ஏத்துக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணம்?
திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்த போது தனக்கேற்பட்ட பல அனுபவங்களை இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் தாரணி.
Chai with Chithra.
எந்த ஊர் உங்கள் ஊர்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோட ஃபோர் ஃபாதர்ஸ், அதாவது அப்பாவோட அப்பா தாத்தா முன் அவங்க வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் தண்டாங்குறை. ஆனால் தாத்தா வந்து என்னோட அப்பாவோட அப்பா வந்து
அங்கேருந்து சென்னைக்கு நடிக்கிறதுக்காக தான் வந்தீங்களா?
நடிக்கிறதுக்காகன்றது வந்தது உண்மைதான். ஆனால் அது ஒரு ஸ்டோரி. அது ஆக்சுவலாக நான் பிறந்தது சென்னை. ஏன்னா மதுரையில் வந்து ஒரு செவன் இயர்ஸ் பரதநாட்டியம் கற்றுட்டு இருந்தேன். பரதநாட்டியம் வந்து இங்கே ஸ்கூலில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்.
ஓ!
அதுக்கு யாரோ கெஸ்ட்டாக வந்தவங்க பாலச்சந்தர் சாருக்கு ஏதோ தெரிஞ்சவங்களா என்னன்னு தெரில. அப்போ உன்னால் முடியும் தம்பியில் கமலோட தங்க ரோலுக்கு தேடிட்டு இருந்திருந்திருக்காங்க.
அழைப்பு வந்தோடனே பாலச்சந்தரை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சதா?
ஆமாம்மா, கூப்பிட்ட உடனே ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. கற்பாம்பாள் நகர் அங்கே போயிட்டு
முதல் நாள் படப்பிடிப்பு, அப்போ தான் முதல்ல சினிமா ஷூட்டிங்கே பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்தது?
ஆனால் கல்மிஷம் இல்லை எனக்கு வந்து அந்த கல்மிஷம் அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லாதனால வெகுளித்தனமாக. இன்னொன்று என்னென்னா எனக்கு வந்து இவர் நம்ம கமல் சாரோட வெறியை நான் ரசிகை கூட இல்லை, ரொம்ப வெறியை.
ம். தெரியும். ம்.
அதனால் நான் வந்து என்னென்னா
உங்களுக்கு பிடித்தமான நடிகரான கமல்ஹாசன் கூட பேசக்கூடிய சந்தர்ப்பம்லாம் அமைஞ்சது அந்த படம்.
அதுதான் வந்து ஒரே ஒரு இது என்னன்னா,
கமல்ஹாசனை திரையில் பார்த்ததை தாண்டி படப்பிடிப்பில் அவர் நடிக்கிறத நேராக பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சது. எப்படிப்பட்ட ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது பார்க்கும்போது?
ஒய்யோப்பா என்ன மனுஷனா அவரு, ஐயோயோயோயோ.
ஆ.
ஒரு ஒரு சீன்லேயும் கமல் இவ இப்படி இதை வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவார், அவ்வளோதான்.
ம்.
எங்களுக்காக ரிஹர்சல் பார்ப்பாங்க.
ம். அந்த படப்பிடிப்பில் யார் யாரெல்லாம் உங்ககிட்ட நல்லா பழகினவங்க?
ஆச்சிம்மா, ஆமாம் ஆச்சிம்மா, ஜெமினி சாரு,
மனோரமா. ம். ம். உங்கள் வீட்டில் எல்லாரும் படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
எல்லாரும் பயங்கர excited sir. Kamal sir, Balachander சார்னா எல்லாருக்கும் எங்கள் இதுக்குள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்ல. பாலச்சந்தர் சார் டைரக்ஷனில் ஜெமினி சார் மகளா கமலோட தங்கச்சியா அந்த மாதிரி நடிச்சேன்னா மொத்த குடும்பமும் ஒரு தேட்டரில் போய் உட்காந்துட்டோம் நாங்கள் எல்லாரும்.
ம். அந்த படத்தை தொடர்ந்து அடுத்து வந்த வாய்ப்பு எது உங்களுக்கு?
ரெண்டு ஹீரோயின், சரண்யா ஒன்று, நான் ஒன்று. அந்த படம் பண்ணேன். எப்போ பார்த்தாலும் ஃபைட்டு, டான்ஸு, பாட்டு, இதுதான் படமே ஃபுல்லாக.
ம். ம்.
போனோடனே இன்னைக்கு ஃபைட்டுன்னு வாங்க. நான் என்ன நான்வெஜ் சாப்பிட்றவளா, கையை இப்படி தொங்கிட்டு அடிக்கணும், தொங்கிட்டு கையை கீழே இறக்கவே முடியல, தொங்கி தொங்கி அடிச்சு.
ம். ம். விஜயகாந்தோட நீங்கள் நடித்த முதல் படம் ஏழை ஜாதி தானா?
ஏழை ஜாதி. ஆமாம்
அவர் நல்லா பழகுவார்.
ஆமாம், விஜயகாந்த் சார் ரொம்ப நல்லா பழகுவார். நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்லாம் வந்து இந்த மாதிரி நீ வந்து தங்கச்சியாக நடிச்சது போதும், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தங்கச்சியாகவே நடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம். ம்.
நான் உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன் கல்யாணம் பண்ணிக்கோன்னாங்க. இது என்னடா வம்பா போச்சேன்னும் போது தான்
கதாநாயகியாக நிறைய படங்களை நடிக்க முடியலன்ற ஏக்கம் இருந்ததா?
ஆக்சுவலாக இருந்தது சார். என்னென்னா நான் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கேன்.
ரெண்டு படம் பண்ணீங்கல்ல?
பால ரெண்டு படம் பண்ணேன். கரெக்ட்.
சீரியல் நடிக்கும்போது தான் நீங்கள் காதல் வசப்பட்டதா?
ஆமாம் சார்.
ஆ, எப்படி நடந்தது?
அது சூலம்னு ஒரு சீரியல் சார், சுவலக்ஷ்மி ஹீரோயினாக பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இளவரசன் சார் தான் டைரக்டரு.
ம்.
இளவரசனோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க காலேஜ் மெட்டு வந்து எங்கள் ஹஸ்பண்டு கிச்சா.
ம். ம்.
அப்போது இவர் வந்து
உங்கள் வீட்டில் எல்லாம் வந்து பெரிய எதிர்ப்பு இல்லை அதுக்கு?
ரெண்டு பேர் வீட்லேயுமே எதிர்ப்பு.
ஓ.
ரெண்டு பேர் எங்கே அவர் என்ன சொல்லிட்டாரு, லவ் ஆரம்பித்து போயிட்டுருக்கு.
ம். ம்.
அது எப்படி கேளுங்க கதையை, லவ் ஆரம்பித்து போயிட்டுருக்கு.
சார்.
இந்த மூன்று நான்கு வருடங்கள் வந்து திருமணத்தை பற்றி சரியான முடிவே தெரியாமல் காதலிக்கிறதுன்றது பெரிய பயணம் இல்லை?
அது ஒரு மாதிரியான த்ரில்லிங் பயணம்.
ம்.
எப்படின்னா, நான் பேசுறதெல்லாம் பேசுவோம்.
ம்.
ஆனால் இந்த கல்யாண பேச்சு வரும்போது மட்டும் எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டா தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது கோவம் வந்துடும், ஃபோனை வச்சிட வேண்டியதுதான்.
ம். விஜயோட எத்தனை படங்களில் நடிச்சிருக்கீங்க?
மூணு படம் பண்ணிட்டேன்.
ம். விஜயோட பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்ததா அப்போ?
நல்லா பழகுவார்.
ம்.
ஆனால் ரொம்ப லிமிட்டெடு, ரிஜிடு. விஷ்ணு, பூவே உனக்காக, துள்ளாத மனம் துள்ளும் மூணு பண்ணேன்.
சொல்லாத மனம். ம். ம்.
துள்ளாத மனம் துள்ளும் போதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஜாலியாக இருந்தார்.
ம்.
ஆனால் என்னென்னா எப்பயுமே அதே தான்.
ம். பூவே உனக்காக நீங்கள் நடித்ததன் காரணமாக தான் சூரியவம்சம் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சதா?
ஆமாம், விக்ரமன் சார் அதுக்கப்புறம் திரும்பி கூப்பிட்டு அந்த ப அந்த படத்தை கொடுத்தாரு.
ம். எப்படி அந்த சூரியவம்சம் நடிச்சது?
சூரியவம்சம் ஒரு நல்ல, அது ஒரு நல்ல படம். எப்படின்னா சரத்குமார் சார் ரொம்ப ஸ்போர்ட்டிவ், எல்லாரோடையும் ஜாலியாக பழகுவார்.
ம்.
அவரோடய நாலஞ்சு படம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம். ம்.
என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோயின் படமே அவர் தானே.
நகைச்சுவை கதாபாத்திரத்தை நடிக்கிறதுக்கு உங்களை திருப்பினது சங்கிலி முருகன் தானா? ஆ.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஆக்சுவலாக அவர் என் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவரோட வீடு.
ம்.
சார் காமெடியா சார், என்ன சார் நான் வந்து ஒரு மாதிரி ஹீரோயின் மாதிரி போயிட்டுருக்கேன் சீரியலில், அதோட வந்து கேரக்டர் ரோல்ஸ் இப்படி இது மாதிரி போயிட்டுருக்கு, காமெடி ஒர்க் அவுட் ஆகுமானோன்னா பண்ணுங்கம்மா பார்க்கலாமா அப்படின்னாரு.
ம். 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 ம்.
நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ட்டார் அவர்.
நகைச்சுவையில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கவுண்டமணி, செந்தில், விவேக், வடிவேலு நாலு பேரோடவும் நடிச்சிருக்கீங்க. இந்த நாலு பேரோட நடித்த அனுபவம் எப்படி இருந்தது? கவுண்டமணியோட பல படங்கள் இல்லையா? எப்படி?
அவரோடய ஒரு நாலஞ்சு படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் நம்ம எப்பயுமே இப்போது சித்ரா சார் அப்படின்னா சித்ரா சாரோட பழகியிருந்தா அவரோட குணம் என்னன்றது எனக்கு தெரியும், பழகலைன்னு சொன்னால் தெரியாது. இப்போ நான் வந்து கவுண்டமணி சாரோட ஒரு நடிகராக நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அவரோட உள் குணம், விவேக் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி.
ம்.
எப்படின்னா கிழக்கு வீதி படத்தில் விவேக் எனக்கு பேரு, செல்வாவோட தங்கச்சி, விவேக்கோட பேர் நான்.
ம். ம். ம்.
மாலா மாலா இப்போ எவ்வளோ பெரிய ட்ரெண்டிங்காக இருக்குன்றது பாருங்க, இல்லை நினச்சே பார்க்கல அது அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகும் எவ்வளோ வருஷம் கழிச்சு. ஏன்னா இதில் என்னன்னா வடிவேலு ஒரு டைலாக் சொன்னார்னா விவேக் ஒரு டைலாக் சொல்லுவார், ரெண்டு பேரும் போட்டி.
ஆமாம்.
அதனால் நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக.
கேரக்டர் ரோலில் நடிச்சுட்டு காமெடி ரோல் நடிக்கிறது எப்படி இருந்தது?
ஒன்றே ஒன்று தான் சார், காமெடி எனக்கு இல்லவே இல்லைன்னா வராது. நான் சும்மா இருக்கும்போதே
நீங்கள் நடிகை ஆனதுக்கு பின்னால் உங்களுடைய உறவினரான ஜெய்சங்கரை எப்போவாவது சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சுதா?
சார் அது ஒரு பெரிய அது ஒரு கொடுமை சார். அது ஆக்சுவலாக பாலைவன பறவைகள்ன்ற படத்தில் இவர் ஜெயிலராக நடிச்சிருந்திருக்காரு ஜெய்சங்கர் சார்.
ம்.
எனக்கு அது தெரியவே தெரியாது.
திரைப்படங்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் என்னென்ன வித்தியாசத்தை உணர்றீங்க?
வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, நடிப்பு ஒன்று தான்
பொதுவாக வந்து இந்த சீண்டல்கள்லாம் இங்கே சீரியலில் தான் அதிகமாக இருக்குதுன்னு இன்னொரு விமர்சனம்.
சார். சீண்டல்கள் எங்கே இல்லை?
<laughs>
சினிமாவில் இல்லையா, சீரியல்ல இல்லையா?
நீங்கள் கூட யாரோ ஒரு கேமராமேன் வந்து சொல்லி இந்த மாதிரி ஒரு பார்த்தேன் நான்.
ஆமாம்மா,
சீரியல் நடிக்கிறது, குடும்பத்தை பார்க்குறது எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
கேட்டிங்களே ஒரு கேள்வி.
<laughs> உங்களுடைய கணவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பாக இருக்கார்?
என் கணவர் எப்படின்னா படங்கள் வந்து அவர் நல்ல பெரிய நல்ல நல்ல பன்னெண்டு படம் பண்ணார். எல்லாம் நல்ல படங்கள் தான். கடைசி ஒரு ரெண்டு படத்தில் ஏதோ கொஞ்சம் அந்த ஒன் சிக்கு வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வரும்போது கொஞ்சம் அந்த டைம் டியூரேஷனுக்கும் அந்த வட்டிக்கும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்போது,
இன்றைக்கி பல புதுமுகங்கள் டிவி சீரியல் நடிக்க வராங்க. எப்படி அவங்க பிஹேவியரும் நடிப்பும் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது என்னென்னா நம்ம நுழையும் போதே இப்படி தான் இருப்பாங்க.
ம். ஷூட்டிங் நுழையும் போது. ம்.
நம்ம இப்போ நம்ம இப்போ என்ட்ரு ஆகிறோம், அவங்க உட்காந்து மேக்கப் போட்டுட்ருக்காங்க.
வாணிரால் நடிக்கும்போது ராதிகா எப்படி பழகுவாங்க?
ராதிகா செல்லக்குட்டி இல்லையா அவங்க, அவங்களோட ரெண்டு மூணு படம் பண்ணல, சூரிய வம்சம்.
ம். ம். டிவி சீரியலில் நீங்கள் நடிக்கிற போது சில நட்சத்திரம் நடிக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, இவங்கெல்லாம் இவ்வளோ பிரமாதமாக நடிக்கிறாங்க. அது மாதிரி உங்களை வியப்பில் ஆழ்த்திய நடிகர் நடிகர்னு யார்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா, தெய்வ மகள் கிருஷ்ணா.
ம்.
கேரக்டர் கேரக்டராக வாழ்வார்.
அந்த மாதிரி சக நடிகர் நடிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
உங்ககிட்ட சொல்கிறேன், நம்ம தான் பெரிய நடிகர் நினச்சிட்டு இருந்தோம், இவங்க நமக்கு மேலே அவங்க நடிக்கிறாங்க.
ம்.